முருகன் கார்காலத்தில் காட்டை கொளுத்திய நிகழ்வை வைத்துத்தான் கார்த்திகேயன் என்ற பட்டப்பெயரும் முருகனுக்கு உருவானது. கார் பிளஸ் தீ பிளஸ் கையன், கார்த்தி கையன், கார்த்திகேயன். அவர் காட்டை கொளுத்திய இடம் எங்கே? நான் முன்பே பல விடயங்களின் வழியாக முருகன் வாழ்ந்த இடம் இலங்கை என்றும், அவர் நீர் பிரளயத்தில் அழிந்து போன குமரிக்கண்டத்திலிருந்து தன்னால் இயன்ற அளவுக்கு மக்களை காப்பாற்றி அவர்களோடு இலங்கைக்கு வந்து குடியேறியவர் என்றும் நிறுவியுள்ளேன். குமரிக்கண்டத்திலிருந்து வந்தவராதலால் அவர் இயல்பாகவே தென்னிலங்கையில் தான் குடியேறினார். எனவே அவர் காட்டை கொளுத்திய இடம் தென்னிலங்கையில் தான் இருக்க வேண்டும். அந்த பகுதிதான் கதிர்காமம் என்று தமிழிலும் கட்டரகாமா என்று சிங்களத்திலும் அழைக்கப்படும் இடம். அங்கு முருகனுக்கு ஒரு மிகப்பழைய கோயில் இருப்பதும் அதற்கு சான்று. ஆம், இந்தியாவில் முதன் முதலாக நெல் பயிரிடப்பட்ட இடம் திருநெல்வேலி என்பதும் அது நிகழ்ந்த காலம் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு என்பது போல உலகிலேயே முதன் முதலாக விவசாயம் தொடங்கிய இடம் கதிர்காமம் தான். அது நிகழ்ந்த காலம் ஏறத்தாழ பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு. இந்த பெயரில் உள்ள கதிர் என்பது திணைக்கதிரை குறித்து அதன் மூலம் விவசாயத்தை குறிக்கும் சொல். காமம் என்பது ஊருக்கான பழைய பெயர். முருகன் காலத்தில் ஊர் என்ற சொல் உருவாகவில்லை. எனவே கதிர்காமம் என்ற சொல்லுக்கு விவசாய கிராமம் என்று பொருள். கதிர்காமம் என்பது இலங்கையின் தென்கிழக்கு பகுதியில் உள்ளது. எனவே கதிர்காமத்திற்கு அருகில்தான் முருகன் பனங்காட்டை கொளுத்தினார் என்பது உறுதியாகிறது. முருகன் காட்டை கொளுத்திய நிகழ்வு வரலாற்றில் மிக மிக முக்கியமான நிகழ்வு. இலங்கையின் தென்மேற்கு பகுதியில் அமைந்துள்ள காடு எரிந்த கதிர்காம பகுதியை இலங்கையின் அக்னிமூலை என்று அழைத்ததின் மூலம் இந்த நிகழ்வு வரலாற்றில் பதியப்பட்டது. இப்படியாகத்தான் இலங்கையின் தென்கிழக்கு பகுதி அக்னி மூலையானது. இந்த மூலையில்தான் உலகில் முதன் முதலாக அக்னியை பயன்படுத்தி உணவுக்காக பயிர்கள் வளர்க்கப்பட்டது. அதனால்தான் உணவு தயாரிக்கும் அடுப்பறையை அக்னி மூலையான தென்கிழக்கு பகுதியில் வைக்கும் வழக்கத்தை மாமுனி மாயன் வழமைக்கு கொண்டு வந்தார். விலங்குகளை கடவுளருக்கு வாகனங்களாக உருவகப்படுத்தி வரலாற்றை தக்க வைத்தது போலவே வாஸ்து சாஸ்திரத்தை பயன்படுத்தி மாமுனி மாயன் வரலாற்றை தக்க வைத்தார்.